ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல குழந்தையே, நீ எதிர்பார்த்த செய்தி நீ எதிர்பார்த்த இடத்திலிருந்து உன்னை தேடி வரும். ஆம், இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு. நிச்சயமாக உனக்கானது நல்ல செய்தி உனக்காகத்தான் நான் வர காத்திருக்கிறது. அந்த செய்தியை கேட்ட பிறகு உனக்கானது திடீர் திருப்பம் ஏற்படும். அந்த திருப்பம் உன் வாழ்க்கையில் இருளை நீக்கி வெளிச்சத்தை ஏற்படுத்தும். நம்பிக்கையோடு நடைபோடு, வெற்றி உன்னிடம் வந்து சேரும். இதுவரை எதுவும் நடக்கவில்லை என்று கவலைப்பட்டு கொண்டிருந்தாயோ, அதற்கான நிகழ்வு இப்பொழுது நடக்கப் போகிறது. வாழ்க்கையில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் இரட்டிப்பாக கிடைக்கப் போகிறது. இப்பொழுது உனக்கு சந்தோஷம்தானே? நீ எதிர்பார்த்த அனைத்தும் இதோ விரைவில் நடக்கப் போகிறது. துன்பப்பட வேண்டிய அத்தனை விஷயங்களையும் நான் உன்னிடமிருந்து விலக்கிவிட்டேன். மேலும் என் செல்ல பிள்ளையை நான் எப்போதும் துன்பப்பட செய்ய மாட்டேன். சில நேரங்களில் வாழ்க்கையில் தடங்கல்கள் ஏற்படுவது போலத்தான் இருக்கும். ஆனால் அதை தடைகள் என்று தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அவைகள் எல்லாம் முயற்சிக்கான படிக்கட்டுகள் என்று எடுத்துக்கொள். பிறகு உனக்கான வாழ்க்கை நிச்சயமாக நீ அதை நிச்சயமாக சாதித்தே ஆக வேண்டும் என்ற உனக்குள் ஒரு தீர்மானத்தை போட்டுவிடு. ஏனென்றால் வாழ்க்கையில் சாதிப்பதற்கு நிறைய இருக்கிறது. சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் மட்டும் போதாது. நமக்கு எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் வழி உண்டு. சாமர்த்தியம், திறமை, மாற்றம் என பல வாய்ப்புகளை முழுமையாக அறிந்து கொள்ளாமல் இருந்துவிடக்கூடாது. ஏனென்றால் உனக்குள் இருக்கும் சக்திகளையும் திறமைகளையும் வெளிப்படுத்தும் தைரியம் வேண்டும் உனக்கு. அப்படி இருக்கும் பட்சத்தில் உன் எதிர்காலங்கள், உன் விருப்பங்கள் எல்லாம் உன் கையில்தான் இருக்கிறது. நான் சொல்வது சரிதானே? உன்னை யார் முன்னும் தாழ்ந்து போக விட மாட்டேன். உன் வாழ்க்கையில் இனி சந்தோஷம் மட்டும்தான் இருக்கப் போகிறது. எட்டாத உயரத்திற்கு செல்லப் போகிறாய் என் செல்லப்பிள்ளை. உன் ஆசைகள் நிறைவேறப் போகிறது. எதை பற்றியும் சிந்திக்காமல் உன் லட்சியத்தை நோக்கி முன்னோக்கி சென்று கொண்டே இரு. ஏனென்றால் கடவுளின் படைப்பில் நீயும் திறமைசாலிதான். என் செல்லப்பிள்ளை, உனக்கான ஒரு திறமை நன்றாக இருக்கிறது. உனக்குள் அந்த திறமையை நீ வெளிக்கொண்டு வா.
எல்லோருக்கும் ஏதாவது ஒரு அவரவருக்கு தகுந்தாற்போல் ஒரு திறமை கண்டிப்பாக இருக்கும். அந்த திறமை என்னவென்று நாம் பார்த்து அதை சரி செய்ய வேண்டும். அந்த திறமையை வெளிக்கொண்டு வந்தால்தான் உனக்கான நல்லதொரு அதிர்ஷ்டமும் நல்லதொரு வாய்ப்பும் எப்பொழுதும் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். அதை முதலில் உனக்கான திறமை என்ன என்பதை நீ முதலில் தெரிந்து கொண்டு அதை வெளி வெளிக்கொண்டு வந்தால்தான் உன் லட்சியத்தை நோக்கி நீ முன்னேறி செல்ல முடியும். ஏனென்றால் கடவுளின் படைப்பில் எல்லோரும் திறமைசாலிதான். பிறர் வியக்கும்படி மதிக்கும்படி உன் வாழ்க்கை மாறப்போகிறது அப்படி இருக்கும் பட்சத்தில். ஆகவே உன்னை எப்போதும் குறைவாகவே நினைத்தவர்கள் உன் பெருமையை அறியும் நேரம் வந்துவிட்டது. உன் வாழ்க்கை இனி சொர்க்கமாக மாறப்போகிறது. ஆம் செல்லமே, நல்ல நிலைமைக்கு வந்து விட்டாய். உன் பிரார்த்தனை ஒருபோதும் வீண் போகாது. இந்த நல்லதொரு விடியலில் உனக்காக நல்லதான செய்தியை சொல்வதற்காகத்தான் இந்த முருகப்பெருமான் உனக்காக வந்திருக்கிறேன். வரும் பன்னெண்டாம் தேதிக்குள் நீ விரும்பிய ஒன்று உன் கைகளில் வந்தும் சேரும். இதை உச்சரிக்கும் நேரம் உன் வாழ்க்கையில் உள்ள அனைத்து கஷ்டங்களும் உன்னை விட்டு நீங்கும். இதோ சகல சௌபாக்கியங்களும் உன்னை தேடி வரப்போகிறது. ஆம் செல்லமே, ஆகவே உன் வாழ்க்கையில் நீ கஷ்டமான காலத்தை கடந்து விட்டாய். இப்பொழுது உனக்கு சந்தோஷம்தானே? அதனால் எதை பற்றியும் கவலை வேண்டாம். புது வாழ்க்கையை தர உன் முருகப்பெருமான் உன்னிடத்தில் வந்துவிட்டேன். உன் உள்ளத்தில் குடிபுகுந்து விட்டேன். உன் வாழ்க்கையில் நீ கஷ்டம் என்பதை அனுபவித்து அனுபவித்து வெற்றிகரமாக நீ வெளியே வந்துவிட்டாய். இனி பார், உனக்கானதெல்லாம் நல்லது மட்டும்தான் நடக்கும். வாழ்க்கையில் எனக்கென்று எதுவும் கிடையாதா? எனது கனவுகள் ஆசைகள் எப்போது முருகாய் நிறைவேறும் என்று என்னிடத்தில் மன்றாடி கேட்டுக்கொண்டிருக்கும் பட்சத்தில், இதோ எல்லோரும் நன்றாக இருக்கும்போது எனக்கு மட்டும் ஏன் முருகா இப்படியெல்லாம் நடக்கிறது என்று என்னிடம் கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்கிறாய். என் வாழ்க்கையை நான் சந்தோஷமாக அனுபவிக்க முடியாதா என என் பிள்ளை என்னை பார்த்து கேட்கும் அளவிற்கு கர்மா என் பிள்ளையை வாட்டி வதைத்து விட்டதே. கவலைப்படாதே, இனி நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு முயற்சியிலும் உனக்கான வெற்றி நிச்சயம். எனக்கு நீ உனக்கு நானுமாய் இருக்கும்போது எந்த சக்தியாலும் உன்னை எதுவும் செய்ய முடியாது. ஆகவே உன் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. பொறுமையாக இரு, நம்பிக்கையோடு இரு. உனது கண்ணீரை ஆனந்த கண்ணீராக மாற்றுவேன். கஷ்டப்பட்டு சேர்த்த விலை உயர்ந்த பொருட்கள் அனைத்தும் உன்னை விட்டு போய்விட்டதே என்று கவலைப்படாதே. இனி வரும் காலங்களில் நீ அளவில்லாத மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். உனக்கான செல்வங்கள் மென்மேலும் பெருகி இரு மடங்காக பெருகி உன் இல்லறத்தில் நல்லறமாக உன் வாழ்க்கையோடு சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். உன் வாழ்க்கை துணையோடு.
ஆம், உன்னை ஏளனமாக பேசியவர்கள், தூக்கி எறிந்தவர்கள் எல்லாம் அன்பான உறவை இழந்து விட்டோமே என நினைக்கும் அளவிற்கு உன்னை உயர்ந்து வாழ வைக்கப் போகிறேன் இந்த முருகப்பெருமான். விடையில்லாத கேள்விகளும் தீர்வு இல்லாத பிரச்சனைகளும் எல்லோருடைய வாழ்விலும் கண்டிப்பாக உண்டு. வாழ்க்கையை வெறுக்க நூறு காரணங்கள் இருந்தாலும் வாழ்வதற்கு ஒரே ஒரு காரணம், நாளை எல்லாம் மாறிவிடும், இதுவும் கடந்து போகும் என்ற நம்பிக்கை மட்டும்தான். ஆகவே உனக்கு எது எல்லாம் தேவையோ அதையெல்லாம் நான் செய்கிறேன். முருகா முருகா என்று என் என்னை அழைக்கும் பட்சத்தில் என் செல்ல பிள்ளையை நான் எங்கே விட்டு விடுவேன்? கவலைப்படாதே. உனக்கான பாதையை நோக்கி சென்று கொண்டே இரு. உனக்கான லட்சியத்தை நோக்கி சென்று கொண்டே இரு. பிறகு அதை வெற்றியடைய செய்ய உன் முருகப்பெருமான் உன்னோடு தான் இருந்து உனக்கு பக்கபலமாக இருந்து வந்து உன்னை பாதுகாத்து வந்து கொண்டிருக்கிறேன். வருங்காலத்தில் உனக்காக அருள்பாலிக்கத்தான் உன் இல்லம் தேடி வந்திருக்கிறேன் இந்த முருகப்பெருமான். கவலைப்படாதே. இனி உனக்கு ராஜயோகம்தான். உனக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சியை தருவதற்காகத்தான் இதோ உனக்காக நான் அருள்பாலித்து உன் இல்லம் தேடி வந்திருக்கிறேன். நீ எதிர்பார்த்த செய்தி, எதிர்பாராத செய்தி எல்லாம் உன்னிடத்தில் வந்து சேர்ந்துவிடும். உன்னை தேடி வரும். நீ இருக்கும் இடம் தேடி வரும். ஆம் செல்லமே, இனி உனக்கு எல்லாம் நல்ல காலம்தான். இது முருகப்பெருமான் கூறும் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.